நண்பர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்னொரு முறை இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்புக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கனி கொடுக்கும் வாழ்வு என்ற ஒரு சிறு பகுதியை உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகின்றேன். கனி என்று சொன்ன உடனே நமது மனதில் ஒரு மகிழ்ச்சியின் நாதம் ஒலிக்கின்றதல்லவா? மரம் செடிகள் மட்டுமல்ல, மனித வாழ்விலும் கனி கொடுக்க வேண்டும் என்பது இறைவனின் ஆவல் மற்றும் இறைவனின் ஆணை. இதன் முக்கியத்துவத்தை இயேசு கிறிஸ்து யோவான் 15வது அதிகாரத்தில் தெள்ள தெளிவாக விபரமாக விவரித்து காட்டுகின்றார். நாம் இதை அடிக்கடி வாசித்திருக்கலாம். மத்தேயு 7வது அதிகாரம் 19வது வசனத்தில், கடவுளின் பிள்ளையாக இருந்தால் கனி கொடுத்தல் நிச்சயமாக அவசியம். கனி கொடுக்காத மரங்கள் வெட்டப்படும், அவைகள் வெளியிலே எரியப்படும், இறுதியாக எரித்து நாசமாக்கப்படும் என்று வேதத்தில் நாம் அழகாக வாசிக்கின்றோம். மத்தேயு 21வது அதிகாரம் 19வது வசனத்தில் கனியற்ற அத்திமரத்தை பார்த்து கனி கொடாத மரமாக இருந்தபடியினால் இயேசு அதை சபிக்க உடனடியாக அது பட்டு போகின்றதையும் நாம் பார்க்கின்றோம். லூக்கா 13வது அதிகாரம் 7வது வசனத்தில் கூட, கனியற்ற மரத்திற்கு கொத்தி இன்னும் நான் எரு போடுவேன், கனி கொடுத்தால் சரி, இல்லாவிட்டால் அதை வெட்டி அதை நாம் அழித்து போடலாம் என்று சொல்லி அந்த தோட்டக்காரன் சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். ஆக கனி கொடுத்தல் ஒரு கிறிஸ்தவ வாழ்வில் அல்லது இயேசுவின் பிள்ளையின் வாழ்வில் கண்டிப்பானதும் இன்றியமையாததும் நிச்சயமாக அது காணப்பட வேண்டும் என்றும் வேதம் நமக்கு கற்பிக்கின்றது. கனி கொடுத்தால் மட்டும் போதாது, நல்ல ருசியுள்ள கனிகள் கொடுக்க வேண்டும், அதிக கனிகள் கொடுக்க வேண்டும், எப்பொழுதுமே கனிகள் இருக்க வேண்டும் என்பது இந்த எல்லா வசனங்களிலும் உள்ள சாராம்சமாக இருக்கிறது. இதுவே இயேசு நம்மில் விரும்புகின்ற கனியுள்ள வாழ்வு. கணினி படிப்பில் நன்றாக தேறி அல்லது மருத்துவ படிப்பை முடித்த ஒரு சகோதரனோ சகோதரியோ தன் வீட்டிற்கு வந்து மறுபடி அவர்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் அறையிலே முடங்கி கிடக்கின்றார்கள் என்றால் அவருடைய பெற்றோருக்கு எவ்வளவு மனம் சஞ்சலப்படும். பக்கத்து வீட்டார் என்னம்மா உங்க மகன் வேலைக்கு போகவில்லையா என்று கேட்கும்போது மனது எவ்வளவு புண்படும், எவ்வளவு பதபதிக்கும். ஏனென்றால் வேலை என்ற கனியை பெற்றோர் மட்டுமல்ல, அக்கம் பக்கத்துள்ளவர்களும் இந்த வாலிபர்களின் வாழ்வில் விரும்புகின்றார்கள்.
இதைத்தானே நம் பரமபிதாவாகிய ஆண்டவரும் நம்மில் எதிர்பார்க்கின்றார். இதில் என்ன தவறு இருக்கிறது? நம்மை ஒரு நோக்கத்துக்காக இந்த உலகத்தில் அவர் படைத்திருக்கின்றார். படைத்தவர் தமது நோக்கத்தை நிறைவேற காத்திருக்கத்தானே செய்வார். அன்பானவர்களே, வேதம் நமக்கு ஆவியின் கனிகள், நீதியின் கனிகள் என்று இரண்டு விதமான கனிகளை கற்பிக்கின்றது. கலாத்தியர் 5:22 ஆவியின் கனிகள், அதாவது நமது உள்ளான வாழ்வின் பிரதிபலிப்பையும், பிலிப்பியர் 1:10 மற்றும் யாக்கோபு 3:18 நீதியின் கனிகள், அதாவது நீதியாக நாம் வாழ்வதன் மூலம் வெளிப்படும் குணங்களின் பிரதிபலிப்பையும் தெளிவுபடுத்துகின்றது. யாக்கோபு 3:17 இந்த குணங்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. அன்பானவர்களே, கனிதருதலை குறித்து பவுல் சொல்லும் பொழுது கொலோசியர் 1:10 நற்கிரியைகளாகிய கனிகளை தந்து கிறிஸ்துவை அறிகின்ற அறிவிலே விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக என்று கொலோசு சபைக்கு அவர் எழுதுகின்றார். தீத்து புஸ்தகம் நற்கிரியைகளை குறித்து தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. தீத்து 2:14 நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகும்படி கிறிஸ்து தம்மை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார் என்று வாசிக்கின்றோம். மற்றும் மறுபடியும் பிறத்தலின் நோக்கமே நற்கிரியைகள் செய்வதற்கு, நன்மைகள் செய்வதற்கு என்பது தெள்ள தெளிவாகின்றது. அப்படியானால் துர்க்கிரியைகளுக்கு நமது வாழ்வில் இடமில்லை. நற்கிரியைகளாகிய கனிகளை நாம் வாழ்வில் தர வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் உண்டு. நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். இயேசுவோடு நாம் வாழ்வதுதான். அதாவது இயேசு நமக்கு கட்டளையிட்டவைகளை கடைபிடித்து அவைகளை நம் வாழ்வில் பிரதிபலிப்பதுதான். வேறு எந்த வழியோ உபாயமோ இல்லை. நமது ஆண்டவர் இயேசுவை குறித்து பவுல் கொடுக்கின்ற நற்சாட்சி அப்போஸ்தலர் 10:32 தேவ பிரசன்னமும் தேவ வல்லமையும் அவரோடு இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறவராயும் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லுகிறார். ஆக பரிசுத்தாவி மற்றும் தேவ பிரசன்னத்தின் வெளிப்பாடே நற்கிரியைதான் என்று தெளிவுபடுத்துகின்றது. இதற்கு இயேசுவே சாட்சி. அன்பானவர்களே, நற்கிரியைகளையே செய்வோம், இயேசுவை பின்பற்றுவோம், இயேசுவை பிரதிபலிப்போம், நம்மில் இயேசுவின் நோக்கத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.